அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
இவங்க மேடம் வந்து திருச்சியிலிருந்து நம்ம ozoneyoga சென்டருக்கு யோகாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க பெற்ற பலனை பற்றி அவங்க பேசுவாங்க. ஆரம்பிங்க.
வணக்கம். என் பேர் சுசீலா தேவி. நான் திருச்சியிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து ஒரு 4 வருஷமாக தூக்கங்கிறதே இல்லை. அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை ஓவராக இருந்து தொண்டை வறட்சி.
இல்லை, தூக்கம் வர்றதுக்கு மாத்திரை சாப்பிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், மாத்திரை சாப்பிட்டேன்.
அதையும் சொல்லுங்கள்.
நான் தைராய்டு பிரச்சனை வேறு, தொண்டை உணர்ந்து உணர்ந்து போகும், உமிழ்நீர் சுரக்காது. அப்புறம் எனக்கு வந்து கையில் வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்து ரொம்ப கை வெடித்து வெடித்து ரத்தம் வர தொடங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்கின் அலர்ஜிக்கு யோகா ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் பார்த்து ஒருத்தவங்க சொல்லி நான் வந்து இந்த ozoneyoga சென்டரில் வந்து சேர்ந்தேன். எனக்கு சேர்ந்து ஒரு வாரத்திலேயே வந்து நல்லா தூக்கம் வந்தது மெயினாக. அப்புறம் நல்லா உமிழ்நீர் சுரந்தது. சுகருக்கு இன்சுலின் போட்டுட்ருந்தேன். இப்போ அதை வந்து டாக்டர் இன்சுலின் லெவலை குறைச்சிருக்காரு. அடுத்து எனக்கு இந்த ஸ்கின் டிசீஸ் ஃபுல்லாகவே சரியாயிடுச்சு சார். அவ்வளவு அப்படி இருந்தது, கிளாப் பண்ணக்கூட முடியாது. ஒரு கை தட்டுனாலே ரத்தம் வரும். ஒரு 4 வாரம் 5 வாரத்துலேயே எனக்கு இது கையில் உள்ள இந்த அலர்ஜி சுத்தமாக போயிட்டு எனக்கு. அதுதான் எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருந்தது எனக்கு யோகா சேர்ந்ததில்.
அதாவது அதுக்கு முன்னாடி இங்கே வரும்போது நிறைய பேர் பார்த்துருக்காங்க, கையை இப்படி மடக்கியிருப்பாங்க, இப்படி விரிச்சாங்கன்னா பிளட்டு வரும். அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இது வரைக்கும் நான் எந்த பெண்களும் பெரும்பாலும் பேட்டி எடுக்க மாட்டேன். சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு
முதல்ல அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டீங்க? தூங்குறதுக்கு, தைராய்டுக்கு, எக்ஸல் இல்லை, டோட்டலாக எவ்வளோ மாத்திரை சாப்பிட்ருந்தீங்க?
தூங்குறதுக்கு, தைராய்டுக்கு, சுகருக்கு, கொலஸ்ட்ரால்க்குன்னு 4 மாத்திரை சாப்பிட்டுட்டு 4 மாத்திரை.
ஒரு நாளைக்கு 4 மாத்திரை சாப்பிட்ருக்காங்க.
இப்போ இந்த தூக்க மாத்திரை போடாமலே ஒரு மாதமாக நல்லா தூங்குறேன்.
தூக்கம் வருது, அவ்வளோதான்.
அதுதான் தூக்க மாத்திரையே நான் இப்போ எடுக்கிறதில்ல.
ஓகே.
ஒரு மாதமாக நல்லா தூங்குறேன்.
அதான் தேவையில்லை, தூக்கம் வருது, அவ்வளோதான்.
உமிழ்நீரும் அதுக்கேற்றவன் நல்லா உமிழ்நீர் சுரக்குது எனக்கு இப்போ தான். இல்லாட்டி தொண்டை உணர்ந்து உணர்ந்து உமிழ்நீரே வராது. உமிழ்நீர்னால் என்னான்னு தெரியாத அளவுக்கு இருந்தேன். இந்த யோகா ஒரு 15 நாள் 2 வாரம் வந்து அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் உமிழ்நீர் சுரந்து நான் இது துப்பவே தொடங்கினேன். எனக்கு அந்த இதே வந்தது.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் ஒரு நிமிஷம் பேசிடுறேன். இப்போ இது எப்படி நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சரி பண்ணேங்கிறத ஒரு ஒரு சும்மா ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும்தான் கொடுப்பேன். இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து ஒரு 10 வகையான வெறும் யோகானா ஏகப்பட்ட யோகா சென்டர் இருக்குங்க. ஓசோன் யோகானுடைய விசேஷம் என்னென்னா, பத்மஸ்ரீ நானம்மாள் பாட்டி 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க கடைசி வரைக்கும். அதாவது பத்மஸ்ரீலாம் வாங்கியிருக்காங்க. 99 வயசில் மலேசியா போயிருக்காங்க, மஸ்கட் போயிருக்காங்க. அதெல்லாம் பல தடவை நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மாவோட அம்மா 107 வயசு வாழ்ந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வேலையை அவங்களே செஞ்சாங்க. அதுக்கு காரணம் யோகா மட்டும் இல்லை, யோகா இயற்கை மருத்துவம், பாட்டி வைத்தியம், அதுதான் மெயின் சக்ஸஸுக்கான காரணம்.
பாட்டி வைத்தியம்.
பரம்பரை ரகசியம். இப்போ எங்கள் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா வருமானம்லாம் பண்ணுவார். அதில் சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுடைய உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. உமிழ்நீர் அது உயிர்நீர், நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தைராய்டுக்கு வருஷக்கணக்காக மாத்திரை சாப்பிட்றாங்க. பட் உண்மை என்னென்னா, யாருக்கு உமிழ்நீர் நல்லா சுரக்குதோ தைராய்டு தன்னால் சுரக்க ஆரம்பிச்சிடும். உமிழ்நீருக்கும் தைராய்டுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து இந்த தைராய்டு சுரக்கிறதுக்கு இன்னொரு காரணம், அதை பிட்யூட்ரி சொன்னால் தைராய்டு சுரக்கும். Pituitary is the master of all gland. அப்போ இவங்களுக்கு பிட்யூட்ரி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான சில ரகசியங்களை சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா தோல் வியாதிக்கான அடிப்படை காரணம் லிவர் தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? ஸோ அப்போ லிவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஆசனா சசாங்காசனா, பச்சிமோத்தாசனா, சர்வாங்காசனா, அந்த மாதிரி ஆசனங்களை சொல்லி சொல்லி கொடுத்தேன். இப்போ இதெல்லாம் பண்ணும்போது அதை விட இன்னொரு ரகசியங்க, இப்போ லண்டனில் எங்கிட்ட படித்தவங்க ஒருத்தர் லண்டனில் போய் கிளாஸ் எடுக்கிறாங்க வெள்ளைக்காரங்களுக்கு. அவங்க சொல்லிக் கொடுக்குற ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், சாப்பிட்றதுக்கு முன்னாடி இக்கு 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 அப்படி 5 தடவை சொல்லணும். அப்புறம் வெள்ளைக்காரங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு டீச்சர் போய் சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் எக்கு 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 எக்கு. அப்போ இது உட்டியான பந்தம்னு பேருங்க. உட்டியான பந்தம் பண்ணும்போது என்ன ஆகும்? உட்டியான நவுளி போக்குவரத்து நிறைய இருக்குங்க. அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு உள்ளுறுப்புகளுக்கு வேலை செய்யும், லிவர் நல்லா வேலை செய்யும், பேங்க்ரியாஸ் நல்லா வேலை செய்யும். பேங்க்ரியாஸ் வேலை செஞ்சதுன்னா சர்க்கரை வியாதி கிடையாது. இன்சுலின் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக மெல்ல மெல்ல, ஆக்சுவலாக அப்போ கூட உங்களுக்கு முதல்ல யோகா வர முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுங்க மேக்ஸிமம் சர்க்கரை வியாதி?
எனக்கு 530 இருந்தது.
530 இருந்திருக்கு
அதுக்கப்புறம் தான் இன்சுலின் போட்டேன். இன்சுலின் போட்டும் 390 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
நான் யோகா வந்து ஒரு மாதம் கழித்து, எனக்கு 3 மாதம் கழித்து டெஸ்ட் எடுக்கும்போது இப்போ வந்து 230 இருக்குது.
இப்போ
இன்சுலினோட லெவலையும் குறைச்சிட்டாங்க எனக்கு.
அவ்வளோதான். என்ன சொல்ல வரேன்னா, அப்போ அந்த பேங்க்ரியாஸு சுரக்கணும் அப்படின்னா பிட்யூட்ரி சொன்னால் பேங்க்ரியாஸ் சுரக்கும். இதுதான் ரகசியம், நிறைய பேருக்கு தெரியாது.
அதே
அப்போது பிட்யூட்ரி சொன்னால் தைராய்டு சுரக்கும், உமிழ்நீர் நல்லா சுரக்குது. உமிழ்நீர் அது உயிர்நீர். சாப்பிடும் போதெல்லாம் நிறைய பேர் லபக்கு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்றாங்க. தயவு செய்து கொஞ்சம் நிறுத்தி நிதானம் உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுங்க. சுகர் லெவலுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதுதான் பாட்டி வைத்தியம். அதுதான் தண்ணி சாப்பிடும்போது தண்ணி குடிக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். பொறுமையாக பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ உமிழ்நீர் நல்லா சொன்னதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தைராய்டு சுரக்க ஆரம்பிச்சிச்சு. தைராய்டு சுரக்க ஆரம்பிச்சோன்னா லிவருக்கான பயிற்சி சொல்லி கொடுத்தோம். லிவர் நல்லா சுரக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேங்க்ரியாஸ் மெல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கு துணை புரியும், அதுக்கு உத்தரவு போடுறது தான் பிட்யூட்ரி. ஸோ அப்போ மேட்டுமே எல்லாமே நல்லா கம்மியாயிடுச்சு. கையை நல்லா ஒரு தடவை காமிங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. கையை இப்படி வச்சுருப்பாங்க, இப்படி விரிச்சாங்கன்னா பிளட்டு வருங்க, கை தட்டினா பிளட்டு வருங்க. இப்போ கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. இப்போ 2 தடவை கை தட்டி காமிச்சிருங்க.
அவ்வளோதான். ஸோ எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதை இன்னும் நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து இவருடைய அனுபவம் ஒரு இது வந்து உங்களுக்கும் நீங்களும் உங்கள் பரம்பரையும் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா தயவுசெய்து உங்கள் பேரன் பேத்திகளை குழந்தைகளை யோகாக்கு அனுப்புங்க. அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு 350 பேர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க நம்ம ozoneyoga மூலிமா. எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா வீடு பூரா பூரா ஷீல்டாக தான் இருக்கும், அவ்வளோ ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.